அவசியம். காரணம், நானும் அந்த பிள்ளையை விட்டிருக்கேன். அதாவது சொல்ற பொழுது எல்லா கிரகங்களையும் சேர்த்த அனைத்து இது வந்து மனிதருக்கு மட்டுமல்ல, இது மனிதருக்கு மேவிய ஒரு ஆன்மீகங்களை மேவியது, மதங்களுக்கு முரணானதல்ல, எல்லா மதங்களையும் மேவியது, மதம் இல்லாதவர்களையும் உள்ளடக்கி தெளிவாக்காமல் மிகப்படுத்தி, ஆகவே இவையெல்லாம் எங்களுக்கு மட்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் நாங்கள் வளர்ந்தோம்.
பிரபஞ்சம் என்று எண்ணம் வந்த கிரகங்களையும் வந்து மதங்களும்
வணக்கம். இன்றைய தினம் எங்களோடு அருட்கலாநிதி செல்வரட்ணம் அமலமரி தியாகி அடிகளார் எங்களோடு இணைந்திருக்கிறார். சமாதானத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான பணியகத்தினுடைய ஒரு புதிய ஆரம்பமாக இன்றைய நாள் இருக்கின்றது. சமாதானத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான பணியகத்தினுடைய நோக்கங்களில் ஒன்று, இயற்கையோடு மனிதர்கள் ஒன்றித்து வாழ்ந்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தான் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி சர்வதேச பூமி தினத்தையும் நாங்கள் நினைவு கூர்ந்திருந்தோம். அந்த வகையிலே இன்றைய தினம் பிரபஞ்சம் பற்றிய ஒரு நிறைவான கருத்துக்களை நாங்கள் அருட்தந்தை அவர்களிடம் எதிர்பார்த்திருக்கின்றோம். அருட்தந்தையே வணக்கம்.
வணக்கம்.
அருட்கலாநிதி செல்வரட்ணம் அடிகளார் முன்னைய மாநா மாகாண முதல்வராக அமலமரி தியாகிகள் சபையின் யாழ் மாகாண முதல்வராக இருந்து இப்பொழுது சங்கமம் என்கின்ற தியான இல்லத்திலே இருந்து கொண்டு பல தியானங்களையும் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இவர் பல புத்தகங்களுக்கு சொந்தக்காரர். கரவ கரவையூர் செல்வம் என்று அறியாதவர்கள் சர்வதேச ரீதியிலே இல்லை. அருட்தந்தை அவர்களே, உங்களுடைய பார்வையிலே பிரபஞ்சம் பற்றிய உங்களுடைய ஆன்மீக ரீதியான கருத்து என்னவாக இருக்கிறது?
பிரபஞ்சத்தை பற்றி சொல்ல முந்தி ஒரு சின்ன வேறுபாடு ஒன்று சொல்ல வேண்டிய அவசியம். காரணம், நானும் அந்த பிள்ளையை விட்டிருக்கேன். அதாவது நாங்கள் பொதுவாக இந்த உலகம் இந்த உலகம் என்று பேசுகிற பொழுது நாங்கள் வாழும் இந்த பூமி வச்சு தான் பேசுறோம். அதான் அந்த எர்த். அந்த பிரபஞ்சம் என்று சொல்ற பொழுது எல்லா கிரகங்களையும் சேர்த்த, அனைத்து கிரகங்களையும் சேர்த்து ஒன்றுதான் பிரபஞ்சம். இந்த நியூ காஸ்மாலஜியில இதை மிக தெளிவாக கொண்டு வரார்கள். அந்த பிரபஞ்சத்தில் எனக்கு ஒரு ஆர்வம் வந்ததுக்கு முக்கிய காரணம், நான் ஆரம்பத்துல ஊடகியல்ல வேலை செய்தாலும் பிறகு நான் உலகியலுக்கு போன காலத்துல ஆழமான உலகியலுக்கு போன பொழுதுதான் ஆன்மீகத்தை கண்டுபிடிச்சேன். குருமடத்திலே அல்ல. அந்த ஆன்மீகத்திலே ஆழமாக போகத்தான் எனக்கு ஒரு எண்ணம் வந்தது, இது வந்து மனிதருக்கு மட்டுமல்ல, இது மனிதருக்கு மீறி ஒரு ஆன்மீகம். ஆகவே பிரபஞ்சத்து ஆன்மீகம் என்று பேச ஆரம்பிச்சு அது படிப்படியாக வளர்த்து கொண்டு வர்றது ஒரு பெரிய சப்ஜெக்ட். பிரபஞ்சத்து ஆன்மீகம் என்றது ஒரு பிரம்மாண்டமான சப்ஜெக்ட். இதுக்கு பல உதாரணங்களை காட்டலாம், அவங்களோட இலக்கியங்கள் எல்லாம் இருக்கு. அதான் நாங்கள் அதை அந்த நோக்கோட பார்க்க.
அப்ப இன்றைக்கு நான் ஆழமாகவும் உறுதியாகவும் பேசுவது பிரபஞ்சத்து ஆன்மீகம். இந்த ஆன்மீகம் வந்து மதங்களை மீறியது, மதங்களுக்கு முரணானதல்ல, எல்லா மதங்களையும் மீறியது, மதம் இல்லாதவர்களையும் உள்ளடக்கியது. அதுதான் நான் பிரபஞ்சத்து ஆன்மீகம் என்று சொல்றோம். அப்ப பிரபஞ்சம் வந்து இந்த பூமிக்கு மட்டுமல்ல, பூமியையும் கடந்து ஒன்று.
பிரபஞ்சம் என்பது எல்லோருடைய கருத்துக்களின் அடிப்படையில் நாங்கள் வாழுகின்ற பூமியை மட்டும்தான் நாங்கள் பிரபஞ்சம் என்று கணிக்கின்றோம். ஆனால் இந்த பூமியிலே பூமியை விடவும் இந்த அண்ட சராசரங்கள், கோள்கள் எல்லாவற்றையுமே அடக்கியதுதான் பிரபஞ்சம் என்ற ஒரு அஹ் தெளிவான விளக்கத்தை எங்களுக்கு அருட்தந்தை அவர்கள் தந்திருக்கிறார். பிரபஞ்சத்திலே மனிதர்களாகிய நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்ற இந்த கேள்வியை நாங்கள் அருட்தந்தையிடம் கேட்கிறோம்.
நல்ல கேள்வி, வரவேற்க வேண்டிய கேள்வி. ஏனென்று சொன்னால், நாங்கள் அதுவும் குறிப்பாக கத்தோலிக்க சமயத்துல எங்களுடைய ஜெனசிஸ் தொடக்க நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதாம வள கடவுள் படைத்து அவர் இந்த உலகத்தில் இருக்கிற மரங்கள், செடிகள், மிருகங்கள் எல்லாத்தையும் பார்த்து இதெல்லாம் உனக்கு. அதை நாங்கள் கொஞ்சம் தெளிவாக்காமல் மிகப்படுத்தி, ஆகவே இவையெல்லாம் எங்களுக்கு மட்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் நாங்கள் வளர்ந்து நாங்கள். அதனால நாங்கள் சூழலை பெருசாக மதிச்சதாக இல்லை, சூழலை பற்றி பேசியதும் இல்லை. முதல் முறையாக ஒரு திருத்தந்தை, முதல் முறையாக திருச்சபை வரலாற்றில் போப் பிரான்சிஸ் இதுக்கென்று ஒரு என்சைக்ளிக்கலை எழுதினார், லவ்டாட்டோ சி என்று. அது எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, எல்லா மக்களாலும். அதில் அவர் மிகவும் பிரசித்தி பெற்றார். இப்படி ஒரு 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 கத்தோலிக்க தலைவர் இப்படி ஒன்று எழுதியிருக்கிறார் என்று சொல்லி. இன்றைய விஞ்ஞானம் சொல்லும் ஒரு முக்கியமான கூற்று என்னென்று சொன்னால், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்து கிரகங்களும், பிரபஞ்சம் அனைத்து கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டவை, ஒன்றோடு ஒன்று உறவு கொண்டவை. முதல் முறையாக விஞ்ஞானம் இப்படி ஒரு கூற்று சொல்லியிருக்கு, உறவு கொண்டவை, தொடர்பு கொண்டவை. இப்போ உறவு தொடர்பு கொண்டு வர்ற பொழுது நான் தனியாக ஒரு மனிதன் அல்ல, அல்லது இந்த உலகம் மட்டும் மட்டும் இல்லை, எல்லாமும் ஒன்றிணைய வேண்டும். ஆகவே எனக்கு ஒரு தொடர்பு உண்டு. நான் அடிக்கடி சொல்வது ஒன்று, இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு கதை, ஒரு ஸ்டோரி, யூனிவர்ஸ் ஸ்டோரி. பிரபஞ்சம் என்பது ஒரு கதை. அந்த கதையில் எனக்கு ஒரு பகுதி இருக்கு, ஒரு பகுதி இருக்கு. I am part of the universe story. I am not the story. If I am part of the universe story, அதாவது பிரபஞ்சத்தின் கதையில் எனது கதை தொடர்பு கொண்டது என்று சொன்னால், என் கதை மட்டுமல்ல, அனைத்தையும் உள்ளடக்கியதான் ஒரு கதை, ஒன் ஸ்டோரி. அந்த ஒன் ஸ்டோரியிலிருந்து தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் பேசுவோம். ஆகவே சூழலை மதிப்பது மட்டுமல்ல, சூழலை பேண வேண்டும். மதிப்பது மட்டும் போதாது, சூழலை பேண வேண்டும், சூழலை வளர்க்க வேண்டும். அதனாலதான் இப்ப பல இடங்கள்ல மரங்களை நடுங்கள் அப்படின்னு சொல்லி, அதுக்கு அடிப்படை காரணம் இதுதான். நாங்கள் கண்டபடி ம மரங்களை வெட்டுறதோ அல்லது இந்த முன்னேற்றம் என்ற பேரில், அதாவது இப்ப சில பேர் சொல்வார்கள், இது இருபத்தோராம் நூற்றாண்டில் நாங்கள் ஒரு கலாச்சாரத்தின் உச்சக்கட்டத்தில் இருக்கிறோம் என்று. ஒரு பிழையான சொற்றொடர். நாங்கள் கலாச்சாரத்தில் உச்சக்கட்டத்தில் இல்லை, தொழில்நுட்ப ரீதியாக உச்சக்கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். கலாச்சாரம் என்ற பார்க்க கீழே தான் போய் கொண்டிருக்கிறோம்.
அருட்தந்தை அவர்களே, இப்படியாக இருக்கின்ற பொழுது ஆஹ் மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையில் என்ன தொடர்பு இருக்கின்றது நீங்க நினைக்கிறீங்க?
தொடர்பு இயற்கையின்றி நான் இல்லை, காற்றின்றி நான் இல்லை, நெருப்பின்றி நான் இல்லை, தண்ணீரின்றி நான் இல்லை. அப்ப எனக்கு இந்த பிரபஞ்ச, அதான் இந்த பிரபஞ்சத்து கதை ஒரு கதை. அப்ப உங்களோட கதை வேற, எந்த கதை வேற இல்லை. எங்கள் ரெண்டு பேருடைய கதையும் ஒரு கதை. ஆகவே இந்த ஒரு கதையில தான் எல்லாரையும் உள்வாங்க வேண்டிய ஒன்று நிர்பந்தம் உண்டு. நிர்பந்தம் என்று சொல்லி சரியான சொல்ல, ஒரு கடமை உண்டு. எல்லாத்தையும் உள்வாங்க வேண்டும். போப் பிரான்சிஸ் அடிக்கடி சொன்ன ஒரு வார்த்தை, எல்லாரையும் எல்லாவற்றையும் உள்வாங்க வேண்டும். யாரையும் விலக்கி வைக்க முடியாது, பிரபஞ்சத்தையும் விலக்கி வைக்க முடியாது, முடியாது. அப்படி முடிச்சாலும் இது பிரிவு என்று அர்த்தம், பிளவு. எங்கெங்க பிளவுகள் இருக்கோ அங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் உண்டு. இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் என்ற ஒரு தலைவரை எடுத்துக்கொண்டால், அவர் தலைவர் அல்ல, நாங்கள் சும்மா சொல்றோம் தலைவர் என்று எடுத்துக்கொண்டால், அவன் பிரிவினையில தான் தன்னை வளர்க்கிறாரே ஒழிய ஒற்றுமையில வளர்க்க இல்லை. அவன் முக்கியமான இது பிரிவினை. அதில் பாருங்க எவ்வளவு தூரம் நாடுகள் பிரிகின்றன. இப்போ ஒன்றாக வந்து கொண்டிருந்த நாடுகள் மீண்டும் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இது நான் என்னுடைய புத்தகத்தில் ஒரு இயலாக எழுதியிருக்கிறேன். இதுக்கு நான் ஒரு தலைப்பு கொடுக்கிறது என்று சொன்னால், ஒரு இருமைவாதம், டுவலிசம். அந்த டுவலிசத்துல தான் திருச்சபையும் வளர்ந்தது. அந்த டுவலிசத்துல தான் ஆங்கில கலாச்சாரம் வாழ்ந்தது. அந்த டுவலிசத்தை நாங்கள் எல்லாரும் வளர்ந்தோம். அது தப்பு என்றது எங்களுக்கு இன்றைக்கு தெளிவாக புரிகின்றது. டுவலிசம் இல்லை, ஒருமை, ஒற்றுமை, ஓர்மை, அதுதான் எதிர்காலம்.
இயற்கையின்றி நாங்கள் இல்லை. ஒரு வரியிலேயே நிறைய விடய பரப்பிலான கருத்துக்களை எங்களுக்கு அருட்தந்தை அவர்கள் வழங்கியிருக்கிறார். எல்லா விடயங்களையும் ஒரே நேரத்தில் பேச முடியாது. அருட்தந்தையிடமிருந்து பல விடயங்களை இன்னும் நாங்கள் எடுக்க வேண்டியிருப்பதால எங்களுடைய அடுத்த வீடியோவில் இன்னும் பல விடயங்களை நீங்கள் எதிர்பாருங்கள்.
நான் அந்த கழிவைத்தான் சாப்பிடுவேன். நடந்திருக்கு தான் எங்களை நான் அந்த வித்தியாசத்தை பார்க்க நான் அடைப்பட்டு கேட்க, ஏசியெல்லாம் போட்டு அடைப்பட்டு கேட்க, உண்மையிலே ஒரு சுவாத்தியம் சொல்வதல்ல, நான் அந்த மலர் போல இல்லையே அல்லது அந்த மரத்தை போல இல்லையே என்று சொல்லுவதை ஒழிய குறைந்து கொண்டு போற மாதிரி இல்லை.
சின்ன இடத்திலே ஒரு அறை மலர் சொல்வதல்ல, கூடிக்கொண்டு போவது கிடையாது.